வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆலங்குடா கடற்கரையை பற்றி தான் நாங்கள் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பிடிக்கும். அதாவது கல்பிட்டி மற்றும் புத்தளத்துக்கு வந்து இடையில் அமைந்துள்ள இந்த ஆலங்குடா கடற்கரை வந்து அமைதியான ஒரு புகலிடமாக வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அமைதி மற்றும் நீர் சாகசங்களை வந்து தேடுபவர்கள் வந்து இந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அமைதி கிடைக்கும். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து வடக்கே வந்து சுமார் 110 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த கரையோர ரத்தினம் வந்து இலங்கையின் அமைதியான மற்றும் பாதுகாப்பான கடல்களில் வந்து ஒன்றாகவும் காணப்படுகிறது. 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து உள்ள ஆலங்குடா கடற்கரை வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து பரபரப்பான வேகத்திலிருந்து விலகி ஒரு சரணாலயத்தை வந்து வழங்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். டவுட்டுகள் மற்றும் பாடி விற்பனையாளர்கள் இல்லாத தனித்தன்மையுடன் வந்து ஆலங்குடா கடற்கரை வந்து பார்வையாளர்களுக்கு வந்து தீண்டப்படாத மற்றும் அமைதியான சூழலை வந்து வழங்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கடற்கரையின் அமைதியான சூழ்நிலையானது வந்து அதன் மூச்செடுக்கக்கூடிய சூரிய அஸ்தமனங்களால் வந்து மேம்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். கடற்கரை ஓரத்தில் வந்து நிதானமாக வந்து மாலை உலா வருவதற்கு வந்து அழகிய பின்னணியை வந்து வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆலங்குடா பல்வேறு வகையான நீர் விளையாட்டுகள் மற்றும் கடற்கரை நடவடிக்கைகளை வந்து வழங்குகிறது என்று கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த உலர் வலயத்தில் அமைந்துள்ளது இந்த கடற்கரை வந்து அங்கு ஈரப்பதம் மிக குறைவாக உள்ளது. ஆலங்குடா ஒரு வசதியான மற்றும் தென்றல் கடற்கரையை வந்து அனுபவத்தை வந்து உறுதி செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். மணற்பாகங்களுக்கான கடற்கரையில் வந்து ஓய்வெடுக்க நீங்கள் வந்து தேர்வு செய்தாலும் அல்லது நடவடிக்கைகளின் வரிசையில் வந்து மூழ்கி விட்டாலும் ஆலங்குடா கடற்கரை வந்து ஒரு புத்துணர்ச்சி ஊட்டும் தப்பிழைப்பை வந்து உறுதியளிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கடற்கரை வந்து மாணிக்கத்தின் மயக்கத்தை வந்து கண்டறியவும் அங்கு காற்று அமைதியின் கதைகளை வந்து கிசுகிசுக்கிறது, மேலும் வந்து கடல் வந்து அதன் அதிசயங்களை வந்து ஆராய உங்களை அழைக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிறிஸ்டினூடாக ஆலங்குடா கடற்கரையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.